அப்படின்றது தான் இந்த பாடலுடையது. முதல்ல சாமி பக்தி நெறி அறிவித்து, அப்புறம் பலவினைகள் பாரும் வண்ணம், அப்புறம் சித்தமலம் மறுத்து, நாலாவது ஸ்டேட் தான் சிவமாக்குறாரு. இப்போ நாமெல்லாம் கிட்டத்தட்ட எவ்வளவோ படிகளை தாண்டி இப்போ சிவமாகிற நிலைமையில் வந்திருக்கிறோம். அடியாராகி இப்போ திருவாசகம் தேவாரெல்லாம் படித்து இப்போ ஒரு சைவ சித்தாந்த திருமுறை வகுப்புகள்லாம் கேட்டு இவ்வளோ தொலைக்கு ஆன்மா வளர்ந்துருக்கு. நிச்சயமாக இந்த ஜென்மத்தில் நமக்கு எல்லாருக்கும் முக்தி கிடைக்கும். ஆகவே அந்த படிநிலையை சொல்லி இப்படியாக கைலாயம் கொண்டு வந்த அந்த பெருமானுடைய திருவடிக்கு நன்றி சொல்வதுதான் இந்த பாடல். நன்றி நவிழல் மாதிரி அமைஞ்சிருக்கு. அதனால் நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கருளியவார் ஆர் பெறுவார் என்று இதெல்லாம் செய்தது அம்மைதான் என்று அம்மைக்கு நன்றி சொல்லி முடிக்கிறார். ஆகவே அம்மை இல்லாமல் நம்ம சிவத்தை அடைய முடியாது என்பதுதான். திருவருள் இல்லாமல் இறைவனை அடைய முடியாது. அந்த திருவருளை சுட்டி காட்டுபவர் தான் குருநாதர் என்று ஏனைய வரிகளெல்லாம் குருநாதரை சொல்லி நிறைவிலே அம்பாளை சொல்லி நிறைவு செய்கிறார். ஆகவே நமக்கும் இறைவனுக்கு இடத்திலே அம்பாள் தான் இருந்து சேர்த்து வைக்கிறாள் என்பதை அற்புதமாக சொல்லி நன்றி நவிழல் செய்கிறார். இதை பாடி அருளுமாறு அன்போடு எல்லாரும் சேர்ந்து படிங்க.
மாணிக்க வாசகர் பொன்னார் திருவடிகள்
போற்றி போற்றி.
அச்சோப்பதிகம் தில்லையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். முத்தி நெறி
அறியாத மூத்தரொரு முயல்வேனை அத்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாருமனா சித்தமனம் அருவித்து சிவமாகி எனையாண்ட அத்தனக்கு அருளியவாறு ஆர்பெருவார் அச்சோவே. அத்தனக்கு அருளியவாறு ஆர்பெருவார் அச்சோவே. நெறியெல்லாம் நெறிதனை நெறியாக நினைவேனை திருநெறிகள் சேராமே திருவருளே சேருமண்ணா குறிவொன்றும் இல்லாத கூட்டங்கள் கூட்ட எனக்கு அறியுமண்ணா அருளியவாறு ஆதருவார் அச்சோவே. அறியுமண்ணா அருளியவாறு ஆதருவார் அச்சோவே. பொய்யொன்றும் எல்லாம் மெய்யென்று குணமுடையார் போகத்தே கையலுற கடவேனை மாலாவே காத்தருளே கையலிடம் கொண்டபிரான் கண்கடலே சேருமனா ஐயனெனக்கு அருளியவாறு ஆதருவார் அச்சோவே. ஐயனெனக்கு அருளியவாறு ஆதருவார் அச்சோவே. மன்னதனில் திறந்தெய்து மாட்டுமிட கனவேனை எண்ணமிலா அன்பருளி எனையாண்டிட்டு என்னையும் புன்னகையிலே அணிவேத்து சூழ்நெறியே சேருமண்ணா அன்னையனக்கு அருளியவாறு ஆபெருவார் அச்சோவே. அன்னையனக்கு அருளியவாறு ஆபெருவார் அச்சோவே. பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடப்பட்டு செஞ்சாய துயர்கூற நிற்பேனோ அருள் பெற்றே. உந்தேனார் உடையானே அடியேனை வருகையென்றே அன்றே என்று அருளியவாறு ஆபெருவார் அச்சோவே. அன்றே என்று அருளியவாறு ஆபெருவார் அச்சோவே. வெந்து விடும் உடற்பிறவி மெய்யென்றே வினை பெருக்கி கொண்டு குழல் போல்வலையார் புவிமுறை மேல் வீழ்வேனை பந்தமயத்தே எனையாண்டே பரிந்து மலர்த்தில் துரிந்து மலர்த்து அந்த எனக்கு அருளியவாறு ஆதருவார் அச்சோவே. எனக்கு அருளியவாறு ஆதருவார் அச்சோவே. கையலா கையலிலே தாழ்ந்துவிட கடவேனை கையவே கொடுப்போந்து பாசமெனோ தாழுருவி உய்யுநெறி காட்டுவித்து ஓங்கார உட்பொருளை ஐயனெனக்கு அருளியவாறே பெருமாள் அச்சோவே. ஐயனெனக்கு அருளியவாறே பெருமாள் அச்சோவே. காதல் பிறப்பு என்னும் கடற்சுழியில் தடுமாறி காதலில் மீண்டு அணியிழையார் கலவியிலே விழுவேனை. மாதொரு கூறு உடைய பிரான் தன்கழலே சேருமனோ. ஆதியனக்கு அருளியவாறு ஆதருவார் அச்சோவே. ஆதியனக்கு அருளியவாறு ஆதருவார் அச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதறொரு திரிவேனை உம்மை நலம் அறிவித்து முதலாய முதல்வன் தான் நம்மையும் ஓர் பொருளாக்கி தாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மையனக்கு அருளியவாறு ஆதருவார் அச்சோவே.
நம்மையும் ஓர் பொருளாகி தாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மையனக்கு அருளியவாறு ஆதருவார் அச்சோவே. அம்மையனக்கு அருளியவாறு ஆதருவார் அச்சோவே. அம்மையனக்கு அருளியவாறு ஆதருவார் அச்சோவே. அம்மையனக்கு அருளியவாறு ஆதருவார் அச்சோவே. ஆதருவார் அச்சோவே. திருச்சிற்றம்பலம். களையாத கல்வியும் குறையாத வயதுமோர்
கபடு வாராத நட்போ
கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினி இல்லாத உடலும் கழியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோடாத கோடும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் பொய்யனின் பாதத்தில் அன்பு முதலில் பெரிய தொண்டரோடு கூட்டு கண்ட.
அடையாடி அறிதுயலுமாயனது தங்கையே ஆதி கடவூரில் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகமானி அருள்வாணி அபிராமியே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகமானி அருள்வாணி அபிராமியே. அருள்வாணி அபிராமியே. அருள்வாணி அபிராமியே. ஏறுமையில் ஏறி விளையாட முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவமே வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று, பள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லா உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம், மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் என்னை பயில்வாகை மெய் கண்ட கந்தனை கொமை ஞான வாணுவாகி குயிலாரும் பொழிதிரு வாவடு துறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரமுறையில் திருமரபு நீரோழி தழைகமாதோ தழைகமாதோ மரபு தழைகமாதோ. ஓம் நம சிவாய சிவாய நம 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 ஓம் சிவாய நம ஓம் ஹராய நம ஓம் சிவாய நம ஓம் ஹராய நம ஓம் ஹராய நம ஓம் சிவாய நம ஓம் ஹராய நம ஓம் சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய ஹர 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 ஹராய நம ஓம்.
நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய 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 நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம். ஹர ஹர நம பார்வதி பதையே.
மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.